இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு 12-13 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. இந்த 13 ஆண்டுகளும் உறுதிக்காணியை பாரப்படுத்தியவர்கள் தற்காலிக பத்திரத்தோடு இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த திட்டத்துக்காக கையளிக்கப்பட்ட காணிகள் யானைகளுடைய பிரச்சனை இல்லாத காணிகளாக இருந்தது. என்னுடைய முதலாவது கேள்வியாக நீங்கள் எடுக்கலாம். யானைகள் வராத காணியாக இருந்தது. இப்போது வழங்கப்பட்ட காணி நடு காட்டுக்குள்ளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதால நாலு பக்கத்தாலேயும் யானைகள் வந்து அழிவை ஏற்படுத்துகிறது முதலாவது பிரச்சனை. ஆகவே அதற்குரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படுமான்றது கேள்வி. அது மாத்திரமில்லை, இந்த 3 குளங்களும் இணைக்கப்பட்டது உண்மை. இந்த வருடம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குளம் இணைக்கப்பட்டு குளத்தில் நீர் இருந்தாலும் கூட அங்கு அமைக்கப்பட்ட சுலுசுகள் பொருத்தமான இடத்துல அமைக்கப்படாததால குளம் நிரம்பி இருந்தாலும் வயல்வெளி, நீங்கள் முதல் சொன்ன மாதிரி வயல்வெளி குளத்திலும் விட உயர்ந்த இடத்தில் இருப்பதால் முறையான நீர்ப்பாசனம் முழு வயல்களுக்கும் செய்ய முடியாமல் இருக்கிறது. ஆகவே நாங்கள் அந்த சுலுசுகளை மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்ததாக பாதை சம்பந்தமான பிரச்சனை. இதுவரை 3 கிலோமீட்டர் பாதை ஒரு லோட் கிரவல் கூட போட்டு செய்து கொடுக்கப்படவில்லை. மழை காலத்திலே விவசாயிகள் டிராக்டர்ல கூட அந்த வயல்வெளிக்கு போக முடியாமல் இருக்கிறது. ஆகவே அந்த 3 கிலோமீட்டர் இந்த வருடம் அரசாங்கம் வடக்கு மாகாணத்துக்கு வீதி போக்குவரத்துக்கு புனரமைப்புக்காக பெருந்தொகையான நிதியை ஒதுக்கி இருக்கிறது. என்னுடைய வேண்டுகோள், அந்த நிதியினூடாக விவசாயிகளுக்கு அவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் 12 வருஷமாக. அந்த 3 கிலோமீட்டர் வீதியையும் போக்குவரத்துக்கு ஏற்ற வகையிலே உங்களால் ஏற்படுத்தி தர முடியுமா?